இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா அது இது இதெல்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த டிக்டாக் ஒரு ஆப் வந்திருக்கு பாத்திருக்கீங்களா? அது ஆப்பே தான் அது. இப்ப இந்த இந்தியாவுல தமிமுன் அன்சாரி தமிழ்நாடு சட்டசபையில அதை தடை செய்யுங்கன்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. இந்த டிக்டாக், Dubsmash, என்னடா இந்த சினிமா பாட்டுகளை கொண்டாந்து போட்டு முடியாத நிறைய அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி பார்த்தா விளங்குது. நம்ம தாத்தா மார் முத்து பேரும் டிக்டாக்ல தான். அதுல தொலைஞ்சி நீ செய்யற அநியாயத்தை எப்படி செஞ்சுட்டு போனாலும் பரவாயில்ல, அபாயா வேற போட்டுக்கிறது. போட்டுக்கிட்டு கண்ணே கலைமானே பாட்டு என்ன, ஏதாவது சினிமா பாட்டுகள் என்ன, அதுக்கு டான்ஸ் ஆடி காட்டுறது என்ன, என்ன அதுல என்ன செட்டப் தெரிகிறது இல்ல. எல்லாத்தையும் நமக்கு மட்டும் தான் போறோம்னு நினைச்சு போடுகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சோசியல் மீடியா எதுவும் உங்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. நாம நினைப்போம் பாதுகாப்புன்னு. நீங்க எதை இன்ஸ்டால் பண்ண போனாலும் உங்க தகவல்களை ஃபுல்லா எடுத்துக்கிறவான்னு கேட்டுட்டு தான் இன்ஸ்டால் பண்ண விடுறான் உங்களுக்கு. அப்ப எந்த அளவுக்குன்னு கேட்டா, நாம போன்ல ஆட்டோமேட்டிக்கா வரக்கூடிய கூகுள் சர்ச் என்ஜினே அந்த லெவல்ல தான் இருக்கு. நம்முடைய போன் காலை கூட அவங்க ட்ரேஸ் பண்றாங்கிறது திட்ட தெளிவா இருக்குது. நாம யாரோட போன் பேசினாலும் கூகுள் ட்ரேஸ் பண்ணுது. அதை இந்த கூகுள் சிஇஓ கூப்பிட்டு அமெரிக்காவுல செனட்ல வந்து காங்கிரஸ்ல விசாரணை நடத்தினாங்க. திட்ட தெளிவாக அது பார்க்கும்போது தெளிவாக தெரிகிறது. அப்ப இந்த டிக்டாக் ஆப், Dubsmash ஆப்னு வச்சுக்கிட்டு என்னன்னா அதை சுதந்திரம் நினைக்கிறாங்க. அது உண்டு, அது சுதந்திரம், அதுதான் மார்க்கம், அந்த சுதந்திரம் நமக்கு அந்த சலுகையை யாரும் நமக்கு தரல, இதை தடுத்தா சுதந்திரத்தை தடுக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த யுகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டு மாதத்துக்குள்ளாக கொழும்புல நோனாவாடு இந்த கார்சல் நினைக்கிறேன், இந்த குழந்தைகள் பெற்றெடுக்கிற வைத்தியசாலை இருக்குது. அதுல ஒரு புள்ளைய வந்து அட்மிட் பண்ணிருக்கிறாங்க குழந்தை பெற்றெடுக்கிறதுக்கு. இலங்கை ஹிஸ்டரியில ஒரு முஸ்லீம் புள்ளை, ஊரை சொல்ல விரும்பல, அட்மிட் பண்ணி இருக்கிறாங்க. நாலு மாத கர்ப்பிணி அவள், அவளுக்கு வயது வெறும் பன்னிரண்டு. ஒரு முஸ்லீம் குடும்பத்து புள்ள நாலு மாத கர்ப்பிணியாக அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறா. என்ன காரணம்? நம்ம சமூகத்துல நிலை அப்படி. பன்னெண்டு வயசு புள்ளைக்கு எது தெரியணுமோ அது தெரியணும், எது தெரியக்கூடாதோ அது தெரியக்கூடாது. ஆனா நாம இன்றைக்கு வச்சிருக்கிற செல்போன்கள், சோசியல் மீடியாக்கள், இதனால தெரியாதவற்றை எல்லாம் தெரிந்து கொள்கிற காரணத்தினால என்னடான்னு பார்த்தா இருபத்தெட்டு வயசுல உள்ள ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப கல்யாணமா கட்டி கொடுக்க முடியும்? என்ன செய்யலாம் இப்ப? அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா இந்த விவரங்களை நாம புரியல, இஸ்லாம் காட்டின வழி வழிகாட்டல நாம இருக்கல, எல்லாத்தையும் ரசித்துக் கொண்டு செல்லுகிற சமூகமாக மாறிவிட்டோம். இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வீடுகளில் பிள்ளைகளுக்கு நீங்கள் செல்போன் கொடுத்தால் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ஒரு நாளைக்கு ஒரு முறை ஏனும் அதை எடுத்து செக் பண்ணுங்க. செக் பண்றதெல்லாம் கஷ்டம் இல்லை. இன்றைக்கு எந்த ஒரு செல்போனா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஜிமெயில் அல்லது இமெயில் மெயில் ஒண்ணு உள்ள என்டர் பண்ண சொல்லுவான். என்டர் பண்ற நேரத்தில் உங்களுடைய கணவருடைய இமெயில் அவர் பார்க்கிற மாதிரி ஒரு இமெயிலை வச்சு அந்த செல்போன் ஆபரேட் பண்ண கொடுங்க. அதை போட்டா அந்த இமெயில் ஊடாக பார்க்க முடியும். இல்லாவிட்டால் இன்னும் சொல்ல போனா இந்த யூடியூப் மாதிரி அப்ளிகேஷன் இருக்குதா இல்லையா, இதுல ஒருத்தர் என்ன பாக்குறாருங்கிறத அவரை யூடியூப் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். நீங்க ஆய்வெல்லாம் பண்ண தேவையில்ல, உங்க புள்ள என்ன ரூட்ல போறாங்கிறதுக்கு அந்த அப்ளிகேஷன் எடுத்து இப்படி பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியுதெல்லாம் சினிமா படமா இருந்துச்சுன்னா உங்க புள்ள அதிகமா சினிமா படம் பாக்குறான்னு அர்த்தம். ஏன்னா அது அல்காரிதம், அதுல சிஸ்டம் அல்காரிதம் முறைப்படல செஞ்சிருப்பான். பாக்குற எதுல விருப்பமாக தொடர்ந்து பாக்குறாங்களோ அதுக்கு ஏத்த ஐட்டங்களா முன்னுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதை வச்சு உங்களுக்கு பயானா இருக்குதா? ஒரு நாள் எல்லாம் அப்படி வராது. இன்றைக்கு முழுக்க படத்தை பார்த்துட்டு நாளைக்கு உம்மா பார்த்துருவா, பயானா பார்த்து வச்சிருவோம் எல்லாம் செய்யலாது. ஏன் செய்யலான்னு கேட்டா அப்படி பார்த்தா ஒரு bayan தான் முன்னுக்கு நிற்கும், மிச்சம் எல்லாம் சினிமா படமா தான் நிற்கும். அது ஒரு ஒரு மாசத்தை ரிவ்யூ பண்ணி தான் என்ன செய்யும், உங்களுக்கு தரும். அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா இந்த மாதிரி பிரச்சனைகளால ஏற்படுகிற சிக்கல்களால சமூகத்தை என்ன நினைக்கிறாங்கன்னா அடக்கி வச்சிருக்காங்க. இப்படி விட்டா அடக்கம் இல்லை. எப்படி பன்னெண்டு வயசு புள்ள புள்ளைய பத்துக்க, பத்து வயசுல புள்ளைய பத்துக்கன்னா எப்படி உரிமை கொடுத்திருக்கு இஸ்லாம்ன்றுவாங்க, எவ்வளவு ஒரு கண்ணியம் என்றுவாங்க. மேற்கு நாடுகள் மாதிரி உங்களுக்கு தெரியுமா, இல்ல உலகத்திலேயே பதினேழு வயதுக்கு குறைந்த அதிகமான பதினேழு வயதுக்கு குறைந்தவர்கள் பிள்ளை பெற்றெடுக்கிற அதிகமான பெண்கள் இருக்கிற நாடு பிலிப்பைன். பிலிப்பைன்ல இருக்கிறதுல முக்காவாசி பேர் வந்து பதினேழு வயதுக்கு குறைய குழந்தை பெற்றவங்க. பெத்தவளுக்கு அந்த புள்ளோட வாப்பா யாரு, அவ அவட புருஷன் யாருங்கிறது கூட தெரியாது. என்ன காரணம்னு கேட்டா ஒரு அடிப்படை இல்லை.